அனைவருக்கும் வணக்கம். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ணமாயா ஜோதிடத்தில் நம்ம தொடர்ந்து ஒரு சீரீஸா மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய எல்லா ராசிகளுக்குமான ராசி பலன் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கவிருப்பது மகரம். 2026ஓட ஒன் ஆஃப் the good பலன் பெறக்கூடிய ராசிகள்ல மகரமும் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அந்த அளவுக்கு டைம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. சரி, ஆனா என்னென்ன காஷனா இருக்கணும்? மகரம் சிகரம் தொடலாம் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். ஆனா அப்படியெல்லாம் சிகரம் தொட்டுற முடியாது. நிறைய காஷன் பார்க்க வேண்டியிருக்கு. என்னென்னங்கிறத பார்க்கலாம். முதலில் திருமண காரியங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக நடைபெறும். முதல் திருமணம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் மே மாசத்துக்கு பிறகு நல்ல வரன் அடைஞ்சு மனசுக்கு பிடித்த பெண், மனசுக்கு பிடித்த ஆண், வரன் வது எப்படி இருந்தாலும் நன்றாக அமையும். ஸோ திருமணம் ரொம்ப நல்லா இருக்கு. பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஏதோ காரணத்தினால, ஏதோ சண்டையால அல்லது வேலை நிமித்தமாக ஆளுக்கு ஒரு இடத்துல பிரிஞ்சிருக்கீங்கனாலும் நீங்க திருப்பி சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஸோ அதுவும் பாசிட்டிவான விஷயம் தான். டிவோர்ஸ் ஆகி மறு திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த டைம்ல கண்டிப்பாக துணை அமையும். அது திருமணத்துல முடிய இன்னும் கொஞ்சம் லேட் ஆகலாம். பட் 2026 கடைசிக்குள்ள உங்களுக்கான செகண்ட் பார்ட்னர் நீங்க வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. ஒரு காதல் அமைஞ்சு நீங்க வந்து சேர்ந்துருவீங்க. பெண்களுக்கு தன்னை விட வயதில் குறைந்த ஆண் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து ஏற்படும். ஸோ திருமண காரியத்தை பொறுத்த வரைக்கும் முதல் திருமணம் காதல் திருமணம். இது வரைக்கும் நீங்க வந்து காதலிச்சிட்டு இருக்கீங்க, வீட்டுல சொல்ல பயமா இருக்கா, இந்த டைம்ல நீங்க சொல்லிடுவீங்க. வீட்டுல இருக்காங்க சொல்லிட்டேன், ஆனாலும் வீட்டுல வந்து ஒத்துக்கல, அதனால அப்படியே இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கு, வேற எங்கேயாவது கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களோ பயமா இருக்கு, அந்த மாதிரி சீரியஸ் சுச்சுவேஷனா இப்போ ஒத்துக்குவாங்க, சரி போங்க பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே ஓகே பண்ணி பண்ணி வச்சிருவாங்க. திருமணத்தை காரியத்தை பொறுத்த வரைக்கும் முதல் திருமணம், அதாவது சரியான முறையில பார்த்து திருமணம் பண்றவங்களுக்கும் திருமணம் நடைபெறும். காதல் திருமணம் ஏற்கனவே காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கும் வீட்டு சம்மதத்தோட இரு குடும்பத்து சம்மதத்தோட திருமணம் நடைபெறும். இரண்டாம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைந்து காதல் கைகூடி வரக்கூடிய நேரமாக இது இருக்கும். ஸோ எல்லா வகையிலும் திருமண காரியங்கள்ல மகரத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. சரி, இப்போ ஆல்ரெடி திருமணம் பண்ணியிருப்பீங்கல்ல, உங்களுக்கு தான் ஆக்சுவலா பிரச்சனை. ஏன் அது பில்டப் கொடுத்துட்டு இங்க வர அப்படின்னா, 2ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் கேது அப்படிங்கும்போது நீங்க அவருக்கு தெரிய வேண்டாம் இல்லை அவளுக்கு தெரிய வேண்டாம்னு மறைத்து வைக்கக்கூடிய விஷயங்கள், அது ஃபினான்ஷியல் விஷயங்களமா இருக்கலாம், இல்லை உங்ககிட்ட யாராவது பேசக்கூடியவர்களா இருக்கலாம். நான் இன்னும் எக்ஸோட தொடர்புல இருக்கேன், ஒய்யோட தொடர்புல இருக்கேன்லாம் இருந்தீங்கன்னா குடும்பத்தை போட்டு ஒரு ஆட்ட ஆட்டிட்டு போயிடும், பிரிந்து சென்று விடுவார்கள். இங்க எப்படி மறு திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்றேனோ அதே மாதிரி கணவன் மனைவியும் பிரிந்திருக்கிறவர்கள் சேருவார்கள், சேர்ந்திருப்பவர்கள் பிரிந்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம். நான் வேலை நிமித்தமாக பிரிஞ்சிருக்கேன், அல்லது வந்து மனைவியோ கணவன் மனைவி வந்து உண்டாயிருக்காங்க, அதனால கணவனை விட்டு தாயார் வீட்டுல இருக்காங்கன்னா அது பாசிட்டிவான விஷயம். ஆனா நீங்க எதெல்லாம் மறைக்கிறீங்களோ, எதெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கீங்களோ, என்னென்ன பொய் வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு இப்ப வெளியே தெரிஞ்சு மாட்டிப்பீங்க. ஸோ அதனால இந்த வேலையை வச்சுக்காதீங்க, கிளீன் ஸ்லேட்டா இருந்துருங்க. உங்களுடைய எந்த வித ரகசியமும், அது ஃபினான்ஷியல் ரகசியங்களா இருக்கலாம், பர்சனலான விஷயங்களா இருக்கலாம், அஃபேர் மாதிரியான விஷயங்கள், இதெல்லாம் ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய பீரியட் இந்த பீரியட். அதனால அது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கிளீன் ஸ்லேட்டா இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. மற்றபடி குழந்தை பேர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு அழகான குழந்தை ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை அப்படின்னாலும் நீங்க IVF IVFலாம் ட்ரை பண்றீங்கனாலும் இந்த பீரியட்ல தாராளமா அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் நீங்க எடுத்துக்கலாம். மே மாதத்துக்கு பிறகு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, நிச்சயமாக குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ குடும்பத்தாரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்க வெளியூர் வெளிநாடு செல்லணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இவ்வளவு நாளா அமையல அப்படின்னா ஒரு ஷார்ட் டேர்ம் கான்ட்ராக்ட் மாதிரியோ இல்லை ஒரு ஷார்ட் டேர்ம் வீசாவோ கிடைச்சி இப்போதைக்கு நீங்க வெளியே போவீங்க. மே மாதத்துக்கு பிறகு நிச்சயமாக கிடைத்து வெளியே செல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். கடன் ஏற்படும். இப்ப நான் சொன்ன எல்லா விஷயங்களாலையும் கடன் ஏற்படலாம். குழந்தை, வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, விற்பது சார்ந்த எல்லா விஷயங்களும். வீடு கட்டி நீங்க வாடகை விடுறோம், இல்லை நான் கடை கட்டி வாடகை விடுறேன், இல்லை சொந்த பூர்வீக நிலத்தை சேல் பண்ணிட்டு இங்கே வீடு வாங்குறேன், எல்லா விஷயமே சுபமா நடக்கும். பூர்வீக சொத்து வித்து நான் புது சொத்து வாங்க போறேன், இல்லை காசு சேர்த்து வச்சிருக்கேன், எனக்கு வீடு அமையல, நல்ல வீடு அமையும். இதை சார்ந்து கடனும் வாங்க வேண்டி வரும். திருமணத்திற்காக கடன் வாங்க வேண்டி வரலாம். வெளிநாடு செல்வது, படிப்பிற்காக வேலைக்காக ஒரு முயற்சி எடுத்து வெளிநாடு செல்வது, அது சார்ந்த கடன் ஏற்படலாம். வீடு வாங்குவது சார்ந்த கடன் ஏற்படலாம். சுப கடன்கள் தான், எல்லாமே சுப கடன்கள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லிக்விட் கேஷ் கையில வச்சுக்காதீங்க. ஒன்னா கோல்டா வாங்கி ஏதாவது சேர்த்து வைக்கிறது அந்த மாதிரி பண்ணிருங்க. இல்ல வீட்டுக்கு தேவையான விஷயங்களை கணவனுக்கோ மனைவிக்கோ செஞ்சிருங்க, பிள்ளைகளுக்கு தேவையானதை செஞ்சிருங்க. ரொம்ப நாளா ஆசைப்பட்டு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த விஷயங்களை வீட்டுக்கு வாங்கி போடுங்க. லிக்விட் கேஷ் கையில வச்சுக்க வேண்டாம், எப்படியுமே செலவாயிடும். கடன் கொடுக்காதீங்க, கடன் கொடுத்தா திருப்பி வராது. ஸோ வீட்டுக்கு என்ன தேவையோ அதை பாசிட்டிவா செலவு பண்ணிடுங்க. செலவுகள் புதிய கடன்கள் ஏற்படுதுன்னா பயப்பட தேவையில்லை. கல்யாணத்துக்கு கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்கறத விட பட்ஜெட் ஜாஸ்தி போகுது, நம்ம வெளிநாடு போகலான்னு நினைச்சோம், பட் வீசா வந்து நம்ம செலவு பண்ணி கொஞ்சம் போற மாதிரி கூட வருது அப்படிங்கிறதெல்லாம் பாத்துக்கோங்க. Speculation is not there. இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நான் அந்த ஏஜென்ட் மூலியமா போறேன், நான் காசு கொடுத்தேன்னா அவன் ஏதோ ஒரு வீசால உள்ள நினைச்சிருவான், அந்த வேலையெல்லாம் நீங்க பண்ணாதீங்க. மோஸ்ட்லி கல்ஃப்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது சிறு தூரம் போயிட்டு வர்றது, ஒரு 5 இயர்ஸ்க்குள்ள டிராவல் பண்ணக்கூடிய கண்ட்ரிஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு நிறைய இருக்கும். அதுல ஏமாற்றப்படாமல் இருக்க வேண்டியது உங்க கையில இருக்கு. ஸோ அதனால ஸ்பெகுலேஷன்ஸ்குள்ள காசு போடாதீங்க, ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள கண்டிப்பா காசு போடாதீங்க. அதே மாதிரி வந்து இப்படி யாரையாவது நம்பி மூன்றாம் நபரை நம்பியும் கொடுக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி இருக்காரு. நமக்கே தெரியும் இது பிரச்சனை ஆகும்னு, ஆனாலும் பரவாயில்ல ஆயிடுச்சுன்னா, ஒருவேளை கிடைச்சிச்சுன்னா நான் ஒரு மாசத்துல அந்த காசை எடுத்துட மாட்டாங்கிற நம்பிக்கையில காசு போட்டீங்கன்னா அது வராது. பட் நீங்க ஜென்யூனா முயற்சி பண்ணி போறதே உங்களுக்கு கிடைக்குங்கிறனால அப்படி போயிருங்க. உங்களோட கான்சன்ட்ரேஷன் அப்படி வச்சுக்கோங்க. நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பேர் அமையக்கூடிய அமைப்புங்கிறது எல்லாமே வந்து பாசிட்டிவா தான் இருக்கு. கணவன் மனைவி ஒளிவு மறைவு மட்டும் நீங்க ரொம்ப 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 காஷனா பார்த்து தான் ஆகணும். பெண்களுக்கு மாமியார் வீட்டுல பிரச்சனைகள் வரக்கூடும். நீங்க அவங்க செய்யற விஷயங்களும் உங்களுக்கு அதிருப்தி ஏற்படுத்தும். சரி என்ன பண்ணலாம், ஒன்றும் பண்ண முடியாது. பொதுவாகவே மகரத்துக்கு வந்து மாமியார் வீடு பெருசா வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்காது.
நீங்க ஒரு மகர ராசிக்காரர் அப்படின்னா ரொம்ப ரேரா தான் அவங்களுக்கு வந்து நல்ல மாமனார் மாமியார் அமையும். இல்லைன்னா ரொம்ப சீக்கிரம் அவங்களோட சுயரூபம் உங்களுக்கு தெரிஞ்சிடும், அவங்க உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க மாட்டாங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் தானா முன்னேறி வர்றதான். லக்குனப்படி ஜாதகம் நல்லா இருந்தாலொழிய உங்களுக்கு பெரிய சப்போர்ட்லாம் கிடைக்காது. நீங்களா சுயமா என்ன சம்பாதிச்சு வச்சிருக்கீங்களோ, நீங்களா சுயமா என்ன உங்களுடைய முயற்சினால கொண்டு வந்திருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடியதா இருக்கும். உங்களுக்கு பெரிய பேக்ரவுண்ட் இருக்காது. வரக்கூடிய இடத்துல இருந்தும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல அது நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வர, அது கணவன் வீடா இருக்கலாம், மனைவி வீடா இருக்கலாம். நீங்க மகர ராசி ஆணாக இருந்தா மனைவி வீட்டுல இருந்து உங்களுக்கு பெரிய ஹெல்ப் கிடைக்காது. இப்ப ஹெல்ப் கிடைக்காது போக பிரச்சனை வேற வரும். அவாய்ட் பண்ணிட்டு நகர்ந்துருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் வளர்த்திக்காதீங்க. வாக்குறுதி கொடுக்காதீங்க. நான் ஏதோ ஒரு விஷயம் செஞ்சு தரேன், ஆஃபீஸ்லயே ஒரு கேட்கறாங்க, ஒரு டெட்லைன் கொடுத்துருக்காங்க, நீங்க டெட்லைன் செட் பண்ணாதீங்க. அவங்க வந்து 2 வாரம் ஆகும், டைம் எடுத்துங்க, பண்ணி கொடுங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டு வந்துருங்க. நானா இதை ஒரு வாரத்துல முடிச்சிடுவேன். உங்களுக்கு திறமை இருக்கலாம், ஆனா செய்ய முடியாது. அதனால வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. 2ஆம் இடத்து ராகு ஸ்பெகுலேட் பண்ணி விட்டு எஸ்கலேட் பண்ணி விட்டு டமால்னு கீழே தூக்கி போடுவார். அதனால அந்த ஒரு விஷயம். அதனாலதான் ஆக்சுவலி கடன் கொடுக்காதீங்கன்னு சொல்றது, அதனாலதான் வாக்குறுதி கொடுக்காதீங்கன்னு சொல்றது, அதனாலதான் மறைத்து பேசாதீர்கள். நாக்குல ராகு உட்காந்துருக்கும் போது கொட்டுற மாதிரி பேசுறது ஒண்ணு பண்ணுவோம், இன்னொன்னு மறைச்சு மறைச்சு பேசுவோம். இந்த மறைச்சு மறைச்சு பேசுறதெல்லாம் இப்ப வெளியே வந்துடும். வெளியே வந்தா என்ன பண்ண முடியும், மாட்டிப்போம்ல. அதனால வந்து இந்த மறைத்து பேசக்கூடிய வேலைகள், அனாவசியமாக தொடர்புகளை வளர்த்துக் கொள்வது, இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ராகுவும் கேதுவும் இந்த வேலைகளை நல்லா பார்ப்பாங்க. தனுசு ராசிக்கு அது உண்டு, மகர ராசிக்கு உண்டு. 2, 3ல ராகு பர்டிகுலரா, கேது கூட கிடையாது, ராகு உட்கார்ந்து இருந்தாருன்னா நம்மளை தேடி பிரச்சனை வரும். ஸோ நம்ம தான் அவாய்ட் பண்ணி கொஞ்சம் பேக்ல நவுந்து, வேணாம் வேணாம், நான் என் குடும்பத்தோட நல்லா இருக்கேன், இல்லை என் தாய் தந்தையரோட நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன், நீங்களாம் வராதீங்க அப்படின்னு நம்ம தான் ஒரு ஸ்டெப் பேக் எடுத்து பார்த்துக்கணும். வண்டி வாகன விஷயங்களில் கண்டிப்பாக காஷன் அவசியம். 8ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் தேவையில்லாத விபத்து, சும்மா தேவையில்லாம அந்த ஃபீவர் வர்றது, உடம்பு சரியில்லாம போறது, இந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் நடக்கும். ஐயப்ப வழிபாடு தொடர்ந்து பண்ணும்பொழுது உங்களுக்கு அதில் கொஞ்சம் ஹெல்ப் இருக்கும். வருடம் முதலே நீங்க ஐயப்பனுக்கு மாலை போட்டு போயிட்டு வந்துடுறது ரொம்ப சிறப்பு. அது போகவும் வண்டி வாகன விஷயங்கள்ல கேர்ஃபுல்லா இருங்க. வண்டி வாகனங்கள் இந்த விஷயம் இந்த வருடம் வாங்குறீங்க அப்படின்னா செகண்ட் ஹேண்ட் வாங்குங்க, அல்லது கணவன் மனைவி பேர் தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்த முறையில வாங்கலாம். பட் அது கொஞ்சம் பார்த்து வாங்கணும். லாங் டிரைவ் அவாய்ட் பண்ணிக்கிங்க. லாங் டிரைவ் போய் தான் ஆகணும்னா பெட்டர் ஆக்டிங் டிரைவர் போட்டு போயிருங்க, நீங்க டிரைவ் பண்ணி போகாதீங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸாக நீங்கள் எடுத்துக்கணும். வழிபாடு பொறுத்த வரைக்கும் ஐயப்ப வழிபாடு, பெருமாள் வழிபாடு தாயாரோடு சேர்த்தி மிகுந்த ஒரு நன்மை பயக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஆல்மோஸ்ட் நான் சொன்ன காஷன் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே மகரம் சேகரம் தொடும். அதனாலதான் அதை சொல்லிட்டு கண்டிஷன்ஸ் அப்ளை எல்லாம் சொல்ற மாதிரி இருந்தது. ராகு கேதுவின் காரணமாக நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. சனி 3ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்துல தான் இருக்கார். ஸோ சனி 3ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. ஆயினும் சில கம்யூனிகேஷன் விஷயங்கள்ல, உற்றார் உறவினர் விஷயங்கள்ல, வீட்டு விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். 12ஆம் இடத்தை சனி பாக்குறாரு இல்லையா, 10ஆம் பார்வையா. ஸோ அதனால விரயங்கள் நிச்சயமாக ஏற்படும். பாசிட்டிவா தான் இருக்கும். பாசிட்டிவா பண்ணிடுறது நல்லது என்று கூறிக்கொண்டு உங்களுக்கான பரிகாரம் சொல்லிட்டேன் நான். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி நாராயணன். நன்றி. ராதே கிருஷ்ணா.